அதீத சுத்தம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், அதீத சுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள், அதுல டார்ச்சர் ஆகக்கூடிய உங்களுடைய ஸ்பௌஸ் இன்னொரு பக்கமா இருக்காங்க.
இப்படி பல சண்டைகளுக்கு மைதானம் அமைத்து உங்களை சந்தோஷப்படுத்த என் அரசு தயாராக இருக்கின்றது.
இந்த டேபிள உங்க மனைவி பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க, வந்து கூட சொல்லலாம்.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யறேன், சொல்லுங்க.
கரெக்டா.
பெட்ஷீட் வந்து பெட்ல இப்படி இருந்தாவே செமையா டென்ஷன் ஆயிடுவாரு. இது மட்டும்
எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
இங்க இருந்துச்சு அன்னைக்கு ரணகலம் ஆயிடும் எங்க வீடு. இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எங்க இருக்கு? ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அங்க கபோர்ட்ல தான் இருக்கணும்.
இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச
ஃப்ரூட்ஸ் இங்க வச்சிருக்கீங்க? ஃப்ரூட்ஸ் கூட
இது மரத்துல இல்ல இருக்கணும். ஏன் இங்க வந்துச்சுன்னு? இது மரத்துல
எல்லாருமே ஒர்க்கிங் தான். இவர் இந்த பக்கம் உட்காந்து ஒர்க் பண்ணுவாரு, நான் அங்க உட்காந்து ஒர்க் பண்ணுவேன். லைக்
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி, பக்கத்து வீட்டுல யார் இருக்கா?
உட்கார்ற இடம் மட்டும் அந்த இடம் கொஞ்சம் கசங்கிடும். அதுக்கு வந்து
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க.
டைனிங் டேபிள் கிளாத் லேசா சுருங்குறது கூட
டென்ஷன் ஆயிடுவாரு சார் அவரு.
சரி, வாங்க நீங்க என்ன
நீ முன்னால போ, நான் பின்னால வரேன், போ.
வந்து சேரு.
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
ரொம்ப என்ன யார் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இதுல என்ன இருக்கு? சட்டைனா கசங்க தானே செய்யும்.
அது எப்படிங்க வந்தது?
மாட்டினாடா மானஸ்த.
சார் ஆக்சுவலி டேபிள் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தாலே அவங்க குறை சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட். ஸோ அதுக்கப்புறம் ஸ்நாக்.
என் பேரு காசிராஜன், நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர்.
ஓ, நீங்க தான் எழுத்தாளரா?
அது ஸோ உங்களுக்குன்னு அவங்க வந்து வாட்டர் பாட்டில் செப்பரேட்டாக வச்சிருப்பாங்க. ஸோ அதில்
இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
உங்க உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் அதுல இருந்து குடிக்கணும்.
அதை தான் யூஸ் பண்ணணும்.
ஆ.
ஸோ அது இல்லைன்னா நீங்க ஜக்ல
இல்ல, நீங்க ரொம்ப பாஸ்டா இருக்கீங்க.
யோ, பாஸ்டா இருக்கிறதுல என்னையா தப்பு?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க
இல்லைன்னா நீங்க ஜக்லனா நீ சிந்திருவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நான்
விதி விளையாட்டுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே
எதுக்கு ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில்?
சிபி குடிச்சிருவேன். ஸோ அவங்க வந்து அதை இது பண்ண மாட்டாங்க. அது வந்து
ஆரம்பிச்சிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை அடமொழி இல்லாத.
அவரு தண்ணி குடிச்சிட்டு உங்கள்ட்ட கொடுக்குறாரு. நீங்க ஒரு சிப்பு குடிப்பீங்களா மாட்டீங்களா?
இல்ல சார், அது இப்படி சீப்பி எனக்கு
வரைக்கும் வச்சு வாழணும்டா.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
எனக்கு பார்த்து குடிச்சிட்டு அது அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்கிறதுக்கு ரொம்ப இல்ல சார்.
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
நீங்க அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
எனக்கு ஒண்ணு இது எப்படி ஓப்பனா பேசுறதுனே தெரியல. இது எப்படிமா கணவன் மனைவிக்குள்ள
ஊரு பேர்லயும் காலா போங்கடா லவடிக்கப்பா.
ஆக்சுவலா பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, அந்த லெவலுக்கு.
சார்.
ஐயோ ஹெச்ஆரா?
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
தெரிஞ்சே கட்டிருக்கேன். ஐயோ.
இப்போ எங்க வீ
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற? தாம்பரம்
எங்க வீட்டுக்குள்ள என்ன கண்ணை கட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பொருள் எங்க இருக்குன்னு இப்ப விட்டா கூட
ஏன் வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு சுத்தணும்? இல்ல.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டைரக்டர் சார், இவரே அடிக்கடி
இல்ல புரியல. இந்த சாதனை நீங்க நிகழ்த்துறதன் வழியாக
இப்போ அவங்க பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார். ஆனாலுமே என்ன
சமகலை சமகலை சமகலை
சோ அவங்க வீடியோ கால் பண்ணும்போது
பதட்டமா இருக்கு.
என் கூட எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க. நான் எந்த பொருள் எடுத்து எங்க வைக்கிறேனோ.
யோ, நான் என்னையா குத்தம் பண்ணீங்க, என்ன எப்படி துரத்துற?
நீ குத்தம் பண்ணா நீ எதையா சொன்ன?
ஆப்போசிட்டா வச்சிட்டேன்னா அதை உடனே எடுத்து அங்க வைக்கணும். நான் சமைச்சிட்டு
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
அவங்க பாத்தீங்கன்னா அதை ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தடுத்து.
அதே கூட வந்து பண்றாரு, அவரே பண்ண வேண்டியதானே?
அது பண்ண மாட்டாங்க.
இப்படி பேசிட்டு போறவன் கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
நீ சொல்லிதான் தெரியுமா? சகலா
என்ன இருக்கீங்க சூப்பர்வைசரா இருக்கீங்களா?
சார்? நான் டெக்ஸ்டைல் ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிக்கிறேன்.
நினைச்சேன் எல்லாம் மேட்ச் ஆகுதே.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
போவோம், ரெஸ்ட் ரூம் போவோம். தூங்கி எழுந்தோன்னா நேரா போய் தொடப்பம் எங்க இருக்குன்னு தேடுவாங்க. போய் அதை கையில
ரூபாய்க்கு நாலு கண்ணாடி வாங்கினா அப்படித்தான் இருக்கும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
வந்து இருக்கிற ஆளை பூரா அடிச்சு வெளியே பத்தி கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க சார்.
இப்ப காலைல எந்த
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
ஃபர்ஸ்ட் தாட்ட எந்திரிச்சு போய் தொடப்பத்தை எடுத்து ரூமை கூட்டுறது என்ன?
கனவுலயே கூட அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க போல.
நிறைய பேர் காலங்காத்தால தொடப்பம் தூக்குற கோசி தானா?
சார் வீடு கிளீனா இருக்கணும்னு யோசிக்கிறோம் சார்.
சரி,
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம் உன்னெல்லாம் இப்ப
காலைல யார் சார் வர போறா? அந்நேரத்துல யார் வந்து தட்டி பார்க்க போறான்னு கேக்குறேன்.
மைண்ட் அப்படி செட் ஆயிடுச்சு சார்.
இந்த நாய் இங்க இருந்து போக சொல்லி இல்ல வெட்டு குத்து ஆகி போடு. உனக்கு இவருக்கு ஆகாதுல, இங்க நிக்காத, இடத்த காலி பண்ணு.
திருப்பி போய் ஃபுல்லா சிசிடிவி கேமரா சார். எங்க வீட்ல அது ஒண்ணுதான் இல்ல, இவங்க அதுக்கு பதிலா இருக்காங்க.
அப்ப நீ பைத்தியம் தானே?
ஒரு ஒரு குத்து மதிப்பா சொல்ல வந்தப்பா.
இதுல எல்லாம் எப்படிங்க சுத்தம் பார்க்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னவெல்லாம் இருக்கு?
நார்மல்
நேர்ல பேசுவாங்க, என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
சார் நீட்டா தான் தூங்கணும்னு ஒன்று இருக்கு சார்.
புரியல, நீட்டா தூங்குறதுன்னா என்னது?
இசட்
எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும். என்னோட பக்கம் சுருங்காம அவங்க பக்கமும் சுருங்கிறதுனால
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது
சார். அது
திடீர்னு பயணத்தை ரத்து பண்ணக்கூடாது. எதை வச்சு அப்படி சொல்றீங்க? ஏன்னா நீங்க ஊருக்கு வர்றீங்கன்னு.
இதான் என்ன சொல்ல, கார்னர்ஸ்ல நாட் போட்டு நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிடுங்க.
ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாய்.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க.
ஆமா சார்,
அதான் செய்யலாம்.
அடிக்குது. ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
ஆமா, ஒரு மனுஷன் தூங்கையில டாக்டர் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு வந்து டயர்டா கையை காலை அப்படி புரட்டி தானே படுப்பாரு.
இது டூ மச். இது டூ டூ மச்.
எது எது?
டூ மச்?
நான் படுத்தது எப்படி இருக்கு பாத்தியா?
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்கார்ந்துருப்பீங்களா?
இல்லைங்க சார், தூ
பூமாரி தேன்மாரி நான் பொழியும் நீ ஒரு.
அவங்க அசையாம தூங்குவாங்க சார். ஒரு பக்கம் அப்படி படுத்தாங்கன்னா பெட்ஷீட் போட்டுட்டு அப்படியே
தூக்கத்துல சுத்தமாக்கலாம் டூ மச்சா இருக்கு. வேற
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
கால் மிதியே மிதிச்சின்னு உள்ள போறோம்.
இருக்க என் காத்துனால இல்லையா?
Definitely definitely.
அப்ப இந்த வண்டி
கால் மிதியை மெரிக்கிற கால் மிதி அழுக்காயிடுமே.
இல்ல மெரிக்கிறாரு. அது வந்து கால்
இல்ல, கால் மீதி ஆக்சுவலா எதுக்கு அப்ப?
வெறும்
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
ஐயா, உங்க சொந்த அலுவலகம் எப்படி கட்டி?
டோர் மேட் தான் அவங்க சொல்றாங்க, கால் மிதி இல்லையா?
டோர் மேட்
அழகா இருக்கிறது.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலு.
அது அழுக்காக்காத.
ஓ,
இது பரவாயில்ல, இன்னும் நிறைய இருக்கு, கேளுங்க.
சொல்லுங்க.
எங்களுடைய இருபது வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்லடா. அது
கொடையை எடுத்து போனேன், வெளியில போன நனைஞ்சு வருது. கீழே உள்ள தந்து வைக்கணும். கீழே
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்
தனியாயிடுது. ஏன் கொடையை நனையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா,
ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்ல. கட்டு சீரா.
டோர் மேட்ல காலுக்கு போய் ஏன் படக்கூடாதுங்கறீங்க?
அழுக்காயிடும்.
அழுக்காயிடுமா? ஓ.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பெருக்குறாங்க, முடியெல்லாம் இருக்கும். அவங்க சரியாவே பெருக்க மாட்டாங்க. நான்
பேசாத, உன் முகரக்கட்டையை உத்து பார்த்தாலே தெரியுது தென்ன மூணு புல்லு விடாம ஓடுதுன்னு.
அவங்க ஒரு தடவை பெருக்காங்க, இவங்க ஒரு தடவை.
நான் ஒரு தடவை பெருக்குவேன்.
ரெண்டு பேரும் நின்னுட்டாங்க சரவண் மேடு.
தொடப்ப
பார்க்க முடியும். லூசுடா.
லூஸ் இல்லனே, மென்டலு.
அழுக்காயிருமே, அதை என்ன பண்ணலாம்?
தொடப்பம் அழுக்காயிடுது, அதுவும் சொன்னாங்க. மூணு தொடப்பம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு தொடப்பம்.
ஒவ்வொரு ஏரியாக்கு.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்து
ரொம்ப தொந்தரவா இருக்குது சார், ரொம்ப தொந்தரவா இருக்குது.
அப்படித்தான். அம்மா,
பெல்லுங்கிற பட்டணம் இருக்கும். உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.